ஹரி ஓம் மகாகாளி. காளிபுத்திரன் சப்ஸ்கிரைப் அன்பர்களுக்கு காளிதேவியின் ஆசீர்வாதத்தோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தபடி நம்ம காளிதேவியோடைய ஒரு வரலாற்று கதைகளும் மந்திர சாஸ்திரங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்தோம். கடைசியாக நம்ம சொன்னது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா, காளிதேவியோட இதில் வந்து முக்கியமானது வந்து என்னென்னா மகாவித்யா. அதாவது வெறும் இதாக சொல்ல முடியாது, மகாவித்யான்னு சொல்ல முடியாது, தசமகா வித்யா அப்படின்னு சொல்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அது மகாவித்யா அப்படின்னு சொல்கிறது வந்து மேக்ஸிமம் எல்லாம் பாதியாக சொல்கிறது தான். தசமகா வித்யா அப்படின்னு சொல்கிறது வந்து தசம்னா 10ன்னு அர்த்தம். அந்த 10 விதமான தேவிகளுக்குண்டான ஒரு சொரூபம், அதுக்குண்டான ஒரு மந்திர சாஸ்திரங்களை பற்றி சொல்கிறது தான் இந்த தசமகா வித்யா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பெயர். இது தமிழில் சொல்லணும் அப்படின்னா பத்துருவ தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்துறதில்ல. சமஸ்கிருதம் கலந்த ஒரு வார்த்தைகளாக தான் நம்ம எல்லாமே பயன்படுத்திட்டு வரோம். இருந்தாலும் இதுக்கு உண்டான ஒரு தமிழ் அர்த்தம் பார்த்திங்கன்னா பத்துருவ தேவி அப்படின்னு சொல்லி அம்பிகையோட அந்த வடிவங்களை நம்ம சுட்டி காட்டப்படும். ஆனால் மேக்ஸிமம் சொல்கிறது வந்து தசமகா வித்யா அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த தசமகா வித்யா வந்து எப்படின்னு பார்த்திங்கன்னா அம்பிகையோட சக்தி சுரூபங்கள் இது எல்லாமே வந்து அம்பிகையோட சக்தி சுரூபங்கள். முதல்ல பார்த்திங்கன்னா காளி, ரெண்டாவது பார்த்திங்கன்னா தாரா, மூணாவது பைரவி, நாலாவது தூமாவதி, அஞ்சாவது சின்னமஸ்தா, ஆறாவது திரிபுர சுந்தரி, அதாவது லலிதாம்பிகைன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி வந்து சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புவனேஸ்வரி, அடுத்தது பகலாமுகி, அடுத்தது மாதங்கி, ராஜமாதங்கி அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்து அம்பிகைக்கு உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா கமலாத்மிகா. இது எல்லாமே வந்து ஒரு அம்பிகையுடைய சக்தி ஸ்வரூபங்களாகவே திகழப்படுது. இவங்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு குணாதிசயங்கள் வந்து தென்படும். இப்போது நம்ம இதில் ஒரு 10 துவாரங்கள் இருக்குது. இதெல்லாம் தான் வந்து இந்த தேவி சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். இதை நம்ம எல்லா விதத்துலேயுமே நம்ம இதை கனெக்ட் பண்ணலாம். அதாவது இந்த 10மே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நவதுவாரங்கள் தான் சொல்லுவோம். அதில் 10வதாக வந்து நம்மக்கிட்ட ஒன்று சூட்சுமமாக ஒன்று இருக்கும். அது வழியாக போகும்போது தான் நமக்கு மோட்ச நிலை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இது எல்லாமே ரிவர்ஸில் நமக்கு உடம்புல சூழ இதில் செயல்படும். சூட்சும இதில் பார்த்திங்கன்னா தான் இதோடைய தெளிவான ஒரு இந்த 10 தசமும் வந்து உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு தெரியப்படும். இவங்க 10 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குணம் இருந்தாலும் தனிப்பட்ட ஒரு குணாதிசயங்கள் இருந்து இந்த 10 தேவிகளுக்கும் உண்டு. அதில் முதன்மையாக திகழ்வது அப்படின்னு பார்த்திங்கன்னா தசமகா வித்யாவில் காளி தேவி தான் முதன்மையாக இருக்கக்கூடிய தேவி வந்து காளி தேவி. நான் முன்னாடியே ஒரு வீடியோவில், ஸ்டார்டிங் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அனைத்துக்கும் தாயாகி விளம்புபவள் காளி, அனைத்திற்கும் சர்வமும் தன் வசப்படுத்தி வைப்பவள் காளி. அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே வந்து அந்த காளி சொரூபந்தான். அதிலிருந்து பிரிஞ்சு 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 ஒவ்வொரு தேவிகளாக வருவாங்க. சாந்த சுரூபமாக பார்த்தா அம்பிகையாக இருக்கும், உக்ரஸ்வரூபமாகவும் ஒரு அரவணைப்போடும் ஒரு காக்கும் ஒரு பொருட்டோடு பார்த்தா அது காளி தேவியாக தான் இருக்கும். அப்போது காளி தேவி அப்படிங்கிறது வந்து இந்த இது இருக்கும். அதோடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒவ்வொன்றா பேசிட்டு வந்துட்ருக்கோம். இதில் தாராவை பற்றியோ இல்லை சின்னமஸ்தாவை பற்றியோ இல்லை மாதங்கி தேவியை பற்றியோ இல்லை கமலாத்மிகாவை பற்றியோ இந்த மாதிரி ஒவ்வொரு தேவிகளை பற்றி நம்ம பேசும்போதும் அதுக்கு ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அவங்களோட சிறப்பு வாய்ந்த ஒரு தன்மைகளுக்கு இப்போ கண்ணுன்னா அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கும், மூக்குன்னா அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கும், நாக்குன்னா அதுக்கு ஒரு சிறப்பான ஒரு தன்மை இருக்கும். அந்த மாதிரி இவங்க எல்லாமே வந்து ஒவ்வொரு நம்ம மனிதருடைய உடல் அமைப்புகளுக்கும் பொருந்தும் விதமாக தான் இருக்கும். இவங்க எல்லாருமே வந்து மனித உடல் அமைப்புக்கு கச்சிதமாக பொருந்தும். அது நம்ம பின்னாடி வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு தேவிகளை பற்றியும் நம்ம இந்த ஒரு வீடியோலேயே முழுசாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது வந்து எண்ணில் அடங்காதவை. அப்படிங்கும்போது நம்ம முன்னாடியே நான் வீடியோவில் சொன்ன மாதிரி காளி தேவியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அது வந்து ஒரு வீடியோவில் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக நம்ம போட்டுட்டு வரோம். அப்படிங்கிறனால முதல்ல எடுத்த உடனே காளி தேவி தான் அதில் இருக்குது. அப்படிங்கும்போது காளி தேவியோட சிறப்புகளை நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது தாராவுடைய சிறப்புகள், அடுத்தது இந்த மாதிரி வந்து தனித்தனியாக ஒவ்வொரு தேவிகளுடைய சிறப்புகளும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறதா இருக்கேன். அவங்களுடைய சிறப்புகள் என்ன, அதோடைய அந்த வழிபாட்டு முறைகளை ஏன் கொண்டு வந்தாங்க, எதற்காக அந்த மாதிரி தாரா அந்த தேவிகளுடைய உருவ அமைப்புகள் ஏன் அப்படி இருக்குது, அதோடைய தாத்பரியங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து என் குரு எனக்கு உரைத்ததுபடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்பவும் சொல்வது போல், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இந்த உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய பிரபஞ்சத்தையுடைய சொரூபமாக இருக்கக்கூடியவள் தாய் ஆதிபராசக்தி. அவளை நாம் அறிந்து கொள்வது கொஞ்சம் தாமதம்தான், ஆனால் புரிந்து கொள்ளலாம். அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் வித்தியாசங்கள் உண்டு. அதே போல் ஒவ்வொரு தேவிகளை பற்றியும் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்க்க இருக்கோம். மறக்காமல் பாருங்கள், ஒவ்வொரு தேவிகளை பற்றியும் பாருங்கள். இவங்களுடைய குண அதிசயங்கள் வந்து வியக்கத்தக்கதாக இருக்கும். இந்த நவராத்திரிக்கு நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, நம்ம தேவிகளை 9 நவராத்திரிக்கு நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, அது மாதிரி இவங்களுடைய ஒரு அமைப்புகளும் சரி, இவங்களுடைய ஒரு உருவ இதுவும் சரி, எல்லாமே வந்து வியப்பு தக்கதாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமானதாக ஒரு இதாக இருக்கும். அது வந்து ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொன்றா போட்டால் தான் அது நல்லா இருக்கும்னு என்னுடைய குருவுடைய ஒரு ஆணை. அதன் பேரில் நான் அதை தனித்தனியாக நான் அதை போட இருக்கேன். எல்லோரும் மறக்காமல் அதை கேளுங்க, கேட்டுட்டு சொல்லுங்கள். இதுவரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுத்து தாயுடைய ஆசீர்வாதத்தோடு நடத்தி போயிட்டு இருக்கோம். இதே மாதிரி கொடுங்க, வாய்ப்புகள் கொடுங்க. நம்ம அடுத்த தசமகா வித்யாவில் இந்த 10 தேவிகளை பற்றியும் சிறப்பான ஒரு வீடியோவை நம்ம போட இருக்கோம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் இல்லை. இது தாயினுடைய ஒரு அன்பு வேண்டுகோளாக தெரிவித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹரி ஓம் மகாகாளி. சர்வம் காளிமயம்.